Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
இங்கே திரளாக வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வரவேற்பும் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மூன்றாவது கருத்தரங்கிற்கு வரவேற்புரை நிகழ்த்திய பெரிதும் உதவிய இந்த பெரிதும் உதவிய நிர்வாகிகள் அனைவருக்கும் துணைத் தலைவர் பொன் பாலசுப்ரமணியம், பொருளாளர் மற்றும் செயலாளர் சதீஷ் அவர்களுக்கும் இந்த சங்கத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடத்தில் பலன் உரைக்கும் முறைகள் இருக்குது. அந்த பலன் உரைக்கும் முறைகள் வந்து முன்ன மாதிரி இல்லை. பாரம்பரியம் தொட்டு இப்போ பிரசன்ன மார்க்கம்னு அது தனியாக இருக்குது. அதல்லாத வேறு வழி மார்க்கங்கள்லாம் இருக்குது. இவ்வளோன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட 100, 150, 200க்கு மேலே பலன் உரைக்கும் முறைகள் வந்திருக்கின்றன. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து எதுவுமே தேவையில்லை, லக்னம் தேவையில்லை, காரகங்கள் பாவக காரகத்துவம் கிரக காரகத்துவம் போதும். அது இருந்தாலே போதும். நாம் வந்து ஒரு பலன் வந்து துல்லியமாக நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிருகுநந்தி நாடி முறைன்னு அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த பிருகுநந்தி நாடி முறையில் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான முறையிலே ஜாதகத்தை ஆய்வு செய்து துல்லியமாக பலன் கூறலாம். அந்த வகையிலே இங்கு நமக்கு உரையாற்ற வந்திருக்கிற எடப்பாடியை சேர்ந்த ரவிராஜன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வாங்க.
என் குருநாதராகிய ஆதி வேலாயுத சாமியும் இங்கே ஈரோடு மாவட்டத்தில் இன்றைக்கி மணியையான்னு செல்லமாக அழைக்கக்கூடிய நாடி வந்து தமிழ்நாட்டில் பரவ காரணமாக இருந்த குருகுலம் வந்துவிட்டு தாராம்புரம் குருகுலத்திலேருந்து ஈரோடு மணியையா மற்றும் எல் துரைசாமி மூலியமாக கற்றுக்கிட்ட இந்த வித்தையை அதிகம் பல வருடங்களாக நான் வந்து ஈரோடு மணியையா கிட்ட கற்றுக்கிட்ட பிற்பாடு தான் இந்த ஜோதிடத்தில் ஒரு தெளிவு கிடைச்சது. அதுலேயும் இன்னொன்று பார்க்க போனால் பராசர முறை இல்லாத எந்த ஜோதிட முறைக்கும் நம்ம வர முடியாது. பராசர முறை, கேபி எதுவாக இருக்கட்டும், இப்போ அது ஒரு பலன் சொல்லும், இது ஒரு பலன் சொல்லலாம் இல்லை, எல்லாமே ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அங்கே ஒன்று தான் சொல்லுது. இப்போ எந்த நிகழ்வு நடந்தாலும் ஒரு நிகழ்வு தான் நடக்குது அப்படிங்கிறது நம்ம பல ஜோதிட முறைகளை ஆராய்ந்து பார்ப்பதோடு தெளிவாக வந்து இதில் எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இதில் இன்னொன்று என்னென்னா, நாடி முறை வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது. அது ஒன்று தான். பராசர முறையில் எத்தனையோ முறைகள் இருந்தாலும் ஒரு கிரகம் பலம் பலகீனம் இதை வச்சு பார்க்கும்போது நாடி முறையில் டக்குன்னு ஒரு பலன் பார்க்கும்போது எந்த பற்றி பேசுகிறோமோ அந்த காரக கிரகம் எதை நாடி சென்று பலன் தருகிறதோ அதை பலனை சொன்னால் போதும். அப்படி தான் நாடி முறையில் வந்து நான் இன்றைக்கி நாடி முறையில் 14 வருட அனுபவம், ஜோதிட முறையில் 21 வருட அனுபவத்துலேயும் இன்றைக்கி நாடி முறையில் நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதில் இப்போ குறிப்பாக நான் பேச போனோம்னா, எங்கள் ஐயா சொன்ன மாதிரி நாடியில் வந்து லக்கணம் தேவையில்லை. எதை பற்றி பேசுகிறோமோ அந்த கார கிரகத்தை மையமாக வச்சு பலன் எடுத்தாவே சிறப்பாக வருது. அதில் இன்னொன்று இன்னும் துல்லியமாக பார்க்குறதுக்கு வந்து அந்த இடத்துல லக்கணம் ஐயா பாவக முறைன்னு சொன்னாங்கள்ல, பாவம்னா அந்த லக்கணத்தை வச்சு தானே பாவம் இத்தனை பாவம்னு எடுக்க முடியும். அப்போ இதில் என்னென்னா பாவத்தில் அப்போ லக்கணத்தை கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் லக்கணமே தொட்டால் நீ குருகுலத்துக்கே வர வேண்டான்னு சொல்லி எங்கள் ஐயா பேசுவார். 6 வருஷம் கழித்து லக்கணத்தை தொட்டு துல்லியமாக எடுக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த வகையில் பார்த்தா பிருகு சக்கர பத்ததி அப்படின்னு ஒரு முறை இருக்குது, பிருகு சைக்கிள் பத்ததின்னு ஒரு முறை இருக்குது. அப்போ அங்கே பராசர முறை லைட்டாக தொட்டாகணும் அந்த முறைக்கு. அப்படி பார்க்கும்போது நாம் சாதாரணமாக ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு நாம் கிராமத்தில் பெரும்பாலும் இன்றைக்கி ஜோதிடத்தில் வந்து இது பெரும்பாலும் எங்கேயும் பேசுறதில்ல. என்னென்னா சகடை சகடை அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த சகடை, கால் சகடை, அரை சகடை, முக்கால் சகடை இப்படின்லாம் சொல்கிறாங்களா? அது அப்படி சகடைன்னா என்னன்னு கேட்குற மாரி ஜோசியம் இருக்குது. அப்போ அந்த சகடைன்னா என்ன, அதேமாரி அதில் பாலாஷ்டம் அதெல்லாம் என்ன? முதல்ல பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் பார்க்குறோம்னா அந்த குழந்தையோட உடல் வளர்ச்சி காலம் எப்படி இருக்குது. அப்போ தான் இந்த பிருகு சைக்கிள் பத்ததின்னு ஒரு முறையில் என்னென்னா இது என்ன, அது என்ன பிருகு சைக்கிள், பிருகு சக்கரம் பத்ததி என்னென்னா, சக்கரம்னா என்ன, சுழற்சி. இதில் எப்படி எடுக்கிறாங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்த தேதியிலிருந்து அடுத்த பிறந்த தேதி வர வரைக்கும் அந்த ஒரு வருஷ காலத்தில் அந்த லக்கணத்தை மையமாக கொண்டு பலன் எடுக்கப்படுகிறது. அடுத்த ரெண்டாவது வருடம் வந்து லக்கணத்துக்கு இரண்டாவது வரை, லக்கணத்துக்கு ரெண்டாவது வயதில் வந்து, அதாவது ரெண்டாவது வயதில் லக்கணத்துக்கு ரெண்டாவது வீட்டை வச்சு பலன் எடுக்கிறோம். இது பிருகு சக்கரம். ஐயா வாங்க, இது பிருகு சக்கரம்னு பேர். பிருகு சைக்கிள்னா என்ன? இப்போ தான் நம்ம 9 கிரகத்துக்கும் 12 12 வருஷம் கொடுக்குறோம். அப்படி பார்க்கும்போது சந்திரன் அப்படின்னா என்னன்னா, சந்திரன்னா உடல். ஒரு குழந்தை அந்த உடல் மனம் வளர்ச்சி அந்த தாயின் சார்ந்து 12 வருஷம் வரைக்கும் 12 வருஷம் வரைக்கும் வளருது. அப்படின்னா சந்திர பகவான் வந்து முதல் 12 வருஷம் சந்திர பகவான் எந்த வீட்டில் நிற்கிறாரோ அந்த வீட்டை முதல் வருடமாகவும், சந்திர பகவான் என்ற வீடை ரெண்டாவது வீடு வந்து ரெண்டாவது வருஷமாகவும், இப்படியே சந்திர பகவான் என்ற வீட்டு 12 வருஷமும் எடுத்துகிட்டு போகணும். அப்படி பார்க்கும்போது அந்த சந்திர பகவானுடைய அதிகார எல்லைக்கு உட்பட்ட காலம் முதல் 12 வருஷம். அந்த முதல் 12 வருஷத்தில் அந்த சந்திரனுங்கிற தாய் மூலமாகத்தான் அந்த குழந்தை வளருது. இது அப்பா, இது அம்மா, இது அத்தை, இந்த குழந்தைக்கு சட்டை போடுறதுலேருந்து குழந்தைக்கு வந்து உணவு ஊட்டுறதுலேருந்து இது எல்லாம் உலகத்தை அறிவு சந்திரன் மூலம் தாயின் மூலமாக செயல்படுகிறது. அப்போ சந்திரனுக்கு உட்பட்ட காலம்னு சொல்லக்கூடிய 12 வருஷம் சந்திரன் என்ற வீட்டிலேருந்து சந்திரனுக்கு 12வது வீடு வரைக்கும் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது இப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் அப்படின்னா என்ன? உடம்பு, உடல் வளர்ச்சி காலத்தில் நான் பார்க்கும்போது தாயின் மூலமாக வளரப்படுகிற அந்த ஜாதகத்துக்கு எப்படி பலன் பார்க்குறோம்னா, சந்திரனுக்கு பகை கிரகம் என்ன, நட்பு கிரகம் என்ன? எந்த கிரகத்துக்கும் பகை நட்புன்னு நீங்கள் பார்த்துட்டீங்களா, ஏன் பகையாகுது ஏன் நட்பாகுது அப்படிங்கிற நுணுக்கம்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா தான் நிறைய முதல்ல இதைத்தான் தெரிஞ்சுக்கணும். அப்போ சந்திரனுக்கு கடுமையான பகை கிரகங்கள்னு பார்க்கும்போது கேது, ராகு, அடுத்ததாக சனி பகவான், செவ்வாய். ஒரு விதத்தில் அது ஒரு நன்மையும் அது தீமையும் செய்து அது உதாரணத்தோடு சொன்னால் சரியாக இருக்கும். அப்புறம் மாந்தி. இந்த கிரகங்களை சந்திரன் என்ற வீட்டிலேருந்து எத்தனாவது வீட்டில் இருக்குன்னு பார்க்கணும். சப்போஸ் வந்து சந்திர பகவான் ஒரு வீட்டில் நிற்கிதுன்னா அதுக்கு ரெண்டாவது வீட்டில் ராகு இருக்குது. அப்போ சந்திரன் என்ற வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டில் ராகு நிற்கிது அப்படின்னா, ராகு நிற்கிதுன்னா அந்த குழந்தையோட ரெண்டாவது வயதில் என்ன பலன் நடக்கும்? அப்போ அந்த உடல் வளர்ச்சி காலத்தில் என்ன நடக்கும்? ராகு அப்படின்னா என்ன? ராகு வாய், கேதுன்னா என்ன? ஆசன வாய். அப்போ இந்த ராகு சந்திரன் என்ற வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டில் ராகு இருந்துச்சுன்னா அந்த குழந்தையோட ரெண்டாவது வயது காலத்தில் அப்போ அந்த ராகு எத்தனை பாகையிலேருந்து பார்த்தோன்னா எத்தனாவது மாதத்தில் அப்படின்னு ஒரு கணக்குன்னு ஒன்று இருக்குது. அது விரிவாக பாட எடுக்க முடியாது, ஒரு தோராயமாக சொல்லிட்டு வரேன். அந்த சந்திரன் என்ற வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டில் ராகு இருந்துச்சுன்னா அந்த ரெண்டாவது வயதில் அந்த சந்திரன் என்ற வீட்டுக்கு ரெண்டாவது வீடும் லக்கணத்துக்கு ரெண்டாவது வீடும் வேலை செய்யும். அப்படி பார்க்கும்போது ரெண்டாவது வயசில் வந்து ராகு வாய், அந்த சந்திரங்கிறது என்னென்னா அந்த உடல் வளர்கிறதுக்கு என்ன தேவை? தாயோட பால், அந்த பால், அந்த வாய். அப்போ தான் அந்த பால் வந்து அந்த குழந்தை குடித்த பாலை கதக்குது, வாய் வழியாக வெளியேற்றுது. அப்போ ரெண்டாவது வயது உடல் பீடை அந்த ராகு மூலமாக கொடுக்குது. ராகு அந்த சந்திரனுக்கு கடுமையான பகைவரா? அதேமாரி அதே வீட்டில் கேது இருக்குதுன்னா என்ன பண்ணலாம்? அப்போ ஆசன வாய், அப்போ லூஸ் மோஷன் போகுதுன்னு சொல்லுவாங்களே, அந்த குழந்தைக்கு அதுமாரி தொந்தரவு கொடுத்துருது. சரி, செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க சந்திரன் என்ற வீட்டுக்கு. இப்போ ரெண்டாவது வீடுன்னு ஒரு தோராயமாக உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். ஒரு ரெண்டாவது வீட்டில் ஒரு செவ்வாய் இருக்குதுன்னா இந்த குழந்தை பிறந்து ரெண்டாவது வருஷத்தில் ஒரு சகோதரன் பிறப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ தான் நீங்கள் இந்த பராசரம் பாருங்க, இது நாடி ஒன்று தான் இப்படி சொல்லுதுன்னு இல்லை, எல்லா முறையிலும் எடுத்து பார்த்தா அங்கே ஒரே பாயிண்ட் தான் சொல்லும். அப்போ சகோதரன் பிறப்பான் அப்படின்னு எடுக்கலாம். ரெண்டாவது வயசில் சகோதரன் பிறப்பான் அப்படின்னு எடுக்கிறோம். இன்னொன்று, சரி, ஒரு அஞ்சாவது கட்டத்தில் செவ்வாய் இருக்குது, சந்திரன் என்ற வீட்டுக்கு அஞ்சாவது கட்டத்தில் செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ சகோதரன் பிறப்பானே எடுக்கிறீங்களா? அப்போ தான் அந்த குழந்தை தவள, அதாவது அஞ்சாவது வயசில் பள்ளி படிப்பு செல்லுவது, தன் இயக்கம் தன்னாலேயே நடக்குதுன்னா அப்போ செவ்வாய் அடிபடுதல், இரத்த காயம். அப்போ அந்த நிறைய ஜாதகத்தை பார்த்துருக்குறேன், அந்த அஞ்சாவது வயசில் குழந்தைக்கு அடிபடக்கூடிய நிகழ்வும் இரத்த காயங்கள் ஏற்படக்கூடிய நிகழ்வும் நடக்குது. இதுமாரி அந்த சந்திரனுக்கு பகை கிரகம் எது இருக்குதோ அந்த கிரகத்தை தொடர வருஷ காலத்தில் அந்த குழந்தைக்கு உடல் பீடையும், அந்த நட்பான கிரகம் எங்கே இருக்குதோ அது குழந்தைக்கு குடல் அந்த உடல் வளர்ச்சி காலத்தில் நல்லதாகவும் நடக்குது.
அப்படிங்கிறது இது பராசர முறையில் இங்கே வந்து இதை அந்த இடத்துல லக்கணம் தொட்டாகணும். ஆனால் லக்கணத்தை தொடாத எப்படிங்க இங்கே கால நிர்ணயம் நாங்கள் எடுக்கிறோம்னா, பிருகுநந்தி நாடியில் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் பொதுவாக கோச்சார குரு எந்த வீட்டில் போகிறாரு இதை கவனித்து பாருங்கள், நிறையா அதுதான் தெரியும். இப்போ இன்றைக்கி மிதுனத்தில் மேற்கு ராசி வீட்டில் போகிறாரு. அந்த மேற்கு ராசி வீட்டில் என்ன பதிவாக இருக்குது நம்ம ஜாதகத்தில், கிரகச்சேர்க்கையில் என்ன பதிவாக இருக்குது. இன்னொரு மேற்கு ராசி துளாராசி கும்பம், இதில் எந்த கிரக சேர்க்கை பதிவாக இருக்குதோ அதை அந்த ஜீவன் அனுபவிக்குது, அவ்வளோதான். அதுதான். அப்போ எத்தனாவது பாகையில் இருக்குது, 10 பாகையில் இருந்துச்சுன்னா அந்த அந்த வருஷத்தில் அந்த கிரகத்தை நெருங்குற வருஷ அந்த அந்த வருஷத்தில் 10 பாகையில் இருந்துச்சுன்னா அந்த குரு பெயர்ச்சியாகி 4 மாதத்துக்குள்ளே அந்த செயல் நடக்கும். அது நன்மையாக தீமையாக தெரியாது, அங்கே பதிவானத்து நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு கோச்சாரத்தில் குரு திருவாதிரையில் போயிட்டுருக்குது. இப்போ பெரும்பாலும் பாருங்கள், இது காற்றுராசி வீடு. திருவாதிரை அப்படின்னா இந்த நாய்க்கடி நட்சத்திரம், அதை நாய்க்கடி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு இதை. இன்றைக்கி பெரும்பாலும் நிறைய இடத்துல இந்த நாய் வந்து தெருநாய்க்கள் வந்து நிறைய கடிக்கிறது, அது சார்ந்தது நிறைய இது வந்துட்டு இருக்குது பாருங்கள். இது பொதுவாக உலகத்தில் அது ஒன்று நடந்துகிட்டு இருக்குது. இன்னொன்று, குருவுக்கு ராகு திரிகோணத்தில் போகும்போது காற்று ராசி வீட்டில் இப்போ தான் இந்த ஏர் விபத்து, அந்த ஏர் காற்று ராசியில் போகும்போது குரு ஜீவன் ராகு கொத்து கொத்தாக உயிர் பறி போகிறது. இந்த ஏர் காற்றின் மூலியமாக இன்றைக்கி ஏர் விமான விபத்தெல்லாம் பாருங்கள் நடக்கிறது இந்த காலகட்டத்தில் தான். இதுக்கு முன்னாடி நடக்கலையே, நடக்குது அதிகமாக. குரு ராகு, குரு திரிகோணத்தில் ராகு இருக்கும்போது இந்த பலன் நடந்துட்டு இருக்குது. இன்னொன்று, இது காற்று ராசி வீட்டில் ராகு இன்னொரு காற்று ராசி வீட்டில் இருக்கிறதுனால இந்த காற்றின் இங்கே பாருங்கள், நம்ம உடம்புக்கு காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காற்று சார்ந்த பிரச்சனையை நிறைய பேர்த்துக்கு இந்த இதயம் சார்ந்த பிரச்சனை, இந்த மூச்சு விடுறதுல சிரமம், இந்த மூச்சு பிரச்சனை, இதெல்லாமே அதிகமாக வந்துட்டு இருக்குது. அது வந்து இந்த கிரகச்சேர்க்கை இல்லாத எதுவுமே நடக்கலை. இது ஒன்று நடந்துட்டு இருக்குதுங்களா. இன்னொன்று, இப்போ 1978 பிறந்தவங்களுக்கு அனைத்துக்கு பேர்த்துக்குமே அது எந்த லக்கணமாக இருக்கட்டும், எந்த திசைப்புத்தியாக கடை நடக்கட்டும், கொஞ்சம் சரியில்லாத காலம். எப்படி சரியில்லாத காலம் பாருங்கள், அவங்களுக்கு மீனத்தில் கேது இருக்கும், சிம்மத்தில் சனி பகவான் இருக்கும். 1978 79 ஆரம்பத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு எது என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே கர்மாக்காரகன் சனி பகவான் மோட்ச வீட்டில் இருக்கிற கேதுவை நெருங்கும்போது மோட்ச கர்மா, அப்போ அந்த கர்மா முடிவுறுது. இல்லைன்னா அந்த காற்று, இந்த காற்று கிரகமான சனி பகவானை கேது வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த கண்ட்ரோல் பண்ணி ஆஃப் பண்ணுது. அப்போ அங்கே மூளை, அது மீனை வந்து மூளை, அந்த மூளைக்கு போகிற காற்று தடைபடுது. சிம்மம் வந்து இதயம், முதுகு, இது சார்ந்த இடத்துல அங்கே சனி பகவான் அவங்க ஜாதகத்தில் இருக்கும். அதே இடத்துல கேது போகுது பாருங்கள். கேது எப்படி போகுது? கேது போகுது கேது போகுதுன்னு நாம் சொல்கிறதோட என் அனுபவத்தில் கேது பிறந்த ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருந்ததோ அந்த தன்மையோடு போகும். அப்போ அந்த சிம்மத்துக்கு மீனை எத்தனாவது வீடு? 8வது வீடு தானே. அந்த தன்மையோட போய் அந்த கேது அந்த சனி பகவான் அட்டாக் பண்ணுது. இப்போ நான்லாம் 1978 பிறந்தோம். ஜாதகத்தை நான் உங்க பாருங்கள், லக்கணம் திசை எதாக இருந்தாலும் சரி, மத்திமாயில் அற்பாயில் தீர்க்காயில்னு 3 வகையாக பிரிக்கும்போது மத்திமாயிலாக இருந்தால் பரிகாரம் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து 3 மாதம் தேவிப்பட்டினம் போயிட்டே இருந்தேன். 4வது மாதம் நாளைக்கு போகிறேன்னா இன்றைக்கி எனக்கு இந்த மூச்சு பிரச்சனை வந்து கொண்டு போய் அது என்னாச்சுன்னா மூச்சு நின்று போச்சு. அப்புறம் பக்கத்தில் ஒரு டாக்டர் வச்சு அமுத்தி அதை வந்து சரி பண்ணி விட்டாங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிற ட்ரீட்மெண்ட் போகிறனால நேற்றே போயிட்டு இன்றைக்கி நான் இந்த இதுக்காக வந்தேன். இதில் என்னென்னா, என்னோட பிறந்தவங்க 1978 பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை வருமா? கிடையாது. இந்த சனி அந்த கர்மா அந்த கேது நோக்கி போகும்போது ஒன்றா இருதய பிரச்சனை வரணும், இல்லை தொழில் ரீதியாக புதுசாக ஏதாவது பண்ணும்போது கவனமாக பண்ணலைன்னா பெரிய அந்த தொழில் அந்த கேது வந்து கடன் வழக்கு நோய், ஒன்றா கடனை கொடுத்துடணும், இல்லைன்னா ஆன்மீக தொழில் சார்ந்த பண்ணுறவங்களுக்கு கேது ஆன்மீகக்காரகன், அவங்கள பெருசாக பாதிப்பதில்லை. வேறு தொழில் பண்ணி நம்ம பெருசாக இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணி கடனாளி ஆகக்கூடிய கிரகச்சேர்க்கை இது. அப்போ அந்த கேது அந்த சனி பகவானுடைய பாகையை டச் பண்ணி வெளியே போகிற வரைக்கும் தொழில் ரீதியாக கவனமாக இருக்கணும். தீர்க்காயில் உள்ளவங்களாக இருந்தால், மத்திமாயில் உள்ளவங்களாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து ஜாதகத்தை பார்த்து நீங்கள் என்ன பண்ணுமோ பார்த்துக்கங்க. இதில் இன்னொன்று, இப்போ பாருங்கள், இளையராஜா இல்லை பாரதி ராஜா மகன் மனோஜ், அவருக்கும் இதே வயசு தான். இந்த 48 பிறந்த பிரபலமானவங்க நிறைய பேர்த்து ஜாதகத்தில் இந்தமாரி தொந்தரவு நிறைய பேர்த்துக்கு இது வந்தது. இது இந்த பிரச்சனை. அப்போ இந்த கிரக ரீதியாக இந்த கிரகத்தை எது டச் பண்ணுதோ அதை கொஞ்சம் கற்றுக்காங்க. இதில் என்னென்னா நாடி ரொம்ப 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 எளிமை. நாடின்னா என்ன பொதுவாக எங்க ஒரு கோர்வையாக என்னால் பேச முடியல. என்னென்னா பலாயிரம் விஷயம் சொல்ல வரோம். அதில் என்ன இங்கே போகிறாரு அங்கே போகிறாருன்னு யாரும் நினச்சிடாதீங்க. அது எதை சொல்கிறதுன்னு தெரியாத தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதில் நாடி அப்படின்னா ஒரே வித ஒரு எந்த கிரகத்தை பற்றி பேசுகிறோமோ அந்த கார கிரகம் எதை நாடி போகுதோ அந்த கிரகத்தை பலன் தான் தருது அப்படிங்கிறது தான் இது ஷார்ட்டான ஒரே விஷயம். நாடியெல்லாம் நுணுக்கங்கள் அருமையாக நல்லா தேர்ச்சி அடைஞ்சிட்டா ரொம்ப ஈஸியான கலை. ஆனால் பராசர முறை இல்லாத எந்த ஜோதிட முறையும் நம்ம கற்றுக்க முடியாது. அதுதான் ஆணி வேறு. இதில் நாடியில் நிறைய அக்யூரேட்டாக சொல்ல வேண்டிய பலன் வந்து கேது போகிற பாதையில் என்ன இருக்குது, கர்மாக்காரகன் சனி பகவான் போகிற பாதையில் என்ன இருக்குது, இன்றைக்கி குரு போகிற பாதையில், இது மூணை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் டச் பண்ணிட்டு போனீங்கன்னா போதும். இது அழகாக சொல்லலாம். அதேமாரி நான் ஐயா ஜிகே ஐயா கிட்ட படித்த முறை சந்திரநாடியை அப்படியே டச் பண்ணால் அந்த சந்திரனும் போகிற பாதை காணிச்சுன்னு அந்த நாடி டச் பண்ணி பேசும்போது கரெக்டாக துல்லியமாக பலன் எடுக்கலாம். அந்த வகையில் நீங்களும் எளிமையாக 4 பேர்த்துக்கு வழிகாட்டக்கூடிய இந்த கடவுளுடைய இது வந்து கடவுளுடைய தொழில். என்னென்னா நமக்கு என்ன நடக்க போகுது நாளைக்கு யாருக்குமே தெரியாது. அவர் தானே எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த படிப்பை படிக்கக்கூடிய நம் பாக்கியம் யாருக்கு கிடச்சிருக்குது? நமக்கு தான் கிடச்சிருக்குது. அதை வந்து சிறப்பாக, அதாவது நமக்கு தெரியாத எவ்வளோ தவறு பண்ணியிருந்தாலும் தெரிஞ்சு மட்டும் தவறு பண்ணாதீங்க. ஏன்னா நான் வாழ்கிற காலத்தில் இந்த கடவுளோட தொழிலை மிக அற்புதமாக நீங்கள் 4 பேர்த்துக்கு வழிகாட்டி அதன் மூலிமா ஒரு ஜீவனம் பண்ணி நம்ம பின் சந்ததிக்கு ஒரு புண்ணிய பலனை தேடி வச்சுட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு இது தவறாக யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய அதுதான் நடந்துகிட்ருக்குது. இது எனக்காக வாய்ப்பு அளித்த இந்த ஜோதிட சங்கத்துக்கு நன்றி தெரிவித்துக்கொண்டு நடைபெறுகிறேன். என்னுடைய பேர் வந்து எடப்பாடி ஏ ரவிராஜன். செல் நம்பர் வந்து 95 85 79 8 300. இதில் ஒரே ஒரு வார்த்தை ஐயா, ஒருவர். இதில் என்னென்னா, நான் பார்க்குற முறைன்னு பார்த்துக்கிட்டா வந்த நேரத்தில் எந்த ஜாமத்தில் வராங்க, அதாவது நீச ஜாமமோ உச்ச ஜாமமோ, உதய ஆருடம் கவிப்பு, இதை கவனித்து எதுக்கு வராங்க அதை கண்டுக்கிட்ட. அடுத்தது பராசர முறையில் என்ன திசை புத்தி நடக்குது, நாடியில் என்ன பண்ணுது, இதெல்லாம் பார்த்தா இது வேறு சொல்லுது அது வேறு சொல்லுதெல்லாம் இல்லை. நீங்கள் எந்த முறையில் படித்தாலும் இப்போ மனிதன் நடக்கக்கூடிய நிகழ்வு ஒன்று தான். அப்போ அந்த புரிதலை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஜோதிடத்தை திரும்பி நான் அந்த மாரி தான் நான் பார்க்குறேன். எளிமையானது. ஒரு யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு பிரச்சனை வச்சுருக்காங்க, இந்த நேரத்தில் அவங்க என்ன நிலையில் இருக்கிறாங்க, வந்தவங்க என்ன நிலையில் இருக்கிறான், அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, அது பிரச்சனை ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு பிரச்சனை ஒன்று கையில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, நாடி ரொம்ப ரொம்ப எளிமையானது நாடி தான். என்னை பொறுத்த வரைக்கும் பராசர முறை எவ்வளோ தலை சுற்றினாலும் நாடி தெரிஞ்சுட்டாட்டி அதை எளிமையாக எனக்கு புரிஞ்சுக்கிச்சு. அப்போ அடுத்தது நாடியில் என்ன சொல்லுது, பராசர முறை எல்லாம் ஒன்றே தான் சொல்லுது, அது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டா நீங்கள் தீர்க்கமாக ஒருத்தர் நம்மளை நம்பி வரவங்களுக்கு நல்ல வழிகாட்டி அவங்க வாழ்க்கை மேம்பட நீங்கள் சிறப்பாக பலன் சொல்ல என்னுடைய சொல்லுங்கள். சொன்னேன் நம்ம பின்னாடி வந்து இந்த நாம் இந்த பூலோக வாழ்க்கை என்னன்னா நம்ம எங்கே போய் உட்கார வைக்கணுமோ அதை கடவுள் பார்த்துக்குவார். முடிஞ்ச அளவுக்கு இந்த தெய்வீக கலையை நல்ல முறையில் கொண்டுட்டு போங்கிறது தான் என்னுடைய அட்வைஸ். ஏன்னா இப்போ சமீபத்தில் நம்மளாட்டம் இந்த மாரி கருத்தரங்கு போட்டு நடத்துகிறவங்கள 40 வருஷம் அனுபவமாக ஒரு 3 ஜோசியர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் அந்த கடைக்கு ஏதாச்சும் பண்ணோன்னா நம்மளை கேவலமாக பேசுகிறாங்க, என்னால் ஏற்றுக்க முடியல. எடுத்தோடனே எப்படிங்க ஒருத்தர் 2 பேர் இப்போ எல்லா துறையிலையும் தவறு இருக்குது, எப்படி இதை மட்டும் இந்த யூடியூப்பில் பேசுகிறாங்க, ஒருத்தர் 2 பேர் செய்கிறதுனால எல்லாத்தையுமே சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டு என்கிட்ட பேச ஆரம்பித்தார். சரி, ஒன்றும் வேண்டாம் வேண்டாம், ரிஷபத்தில் உங்கள் பையன் ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்குதுன்னு கேட்டேன். அவங்க பையன் பேசிட்டு மாதிரி பேச்சு சந்திரங்குதுன்னாரு. சரி, இன்னொரு தெற்கு ராசி வீடு கன்னி மற்றும் மகரத்தில் என்ன கிரகம் இருக்குன்னா கன்னியில் மாந்தினார். சரி, அம்மாளுக்கு துக்கம் வசனம், சந்திரன் அம்மா தாய், மாந்தி துக்கம் வசனம், அதை எடுத்துட்டு அம்மாவுக்கு துக்கம் வசனம் உள்ள ஆஸ்பத்திரி செலவு இல்லை துக்கம் நடந்திருக்கணும் அப்படின்னு முடிக்கிறேன். எதுவுமே எனக்கு லக்கணம் வேண்டாம், எதுவுமே திசா புத்தி வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டேன். இப்போ தாங்க இந்த கோச்சாரக்குரு ரிஷபத்துட்டு வெளியே போகிறதுக்குள்ள அவன் பையனோட தாய் இறந்துட்டாருன்னாரு. அவர் 40 வருஷம் அனுபவமுள்ள ஜோசியர்.
அது ஜோதிடத்தில் வந்து தவறாக பேசும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுகிறது ஜோதிடத்தை தவறாக சொல்லாதீங்க. இன்னமும் ஜோதிடத்தில் 100 பேர் பார்க்குறோம்னா ஒரு 25 பேர் தான் சரியானவங்க இருக்கிறாங்க. அந்த வகையில் நீங்களும் ஒருத்தராக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த இந்த இது நம்ம குடும்பம், இது வந்து நம்ம வீடு. இதில் இருக்கிற உங்களெல்லாம் பார்த்தா என் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தராக நினச்சி நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நன்முறையில் பண்ணி நம்ம பயணத்தை நல்லா கொண்டுட்டு வாங்க. நமக்கும் ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும்.
இப்போது ஜோதிடருக்குள்ளேயே வந்து இந்த சேலம் இந்த வட்டத்தில் வந்து தலை நிமிர்ந்து நின்று நடக்கணும் அப்படின்னாக்கா ஒரு திறமை வேணும். திறமை இல்லாமல் இந்த இதில் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வகையிலே வந்து எடப்பாடி ரவிராஜன் அவர்கள் வந்து பிருகுநந்தி நாடியினுடைய சிறப்புகளை வந்து எடுத்துரைத்தார்கள். அவர் ரொம்ப நாளாக நான் கூப்பிடணும் கூப்பிடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இந்த டைம் இப்போ தான் வந்தது. சரி, நல்லபடியாக வந்து அவருக்கு ஒரு இந்த சங்கத்தின் சார்பில் ஒரு சிறப்பு செய்யணும்னு ஒரு சின்ன ஒரு இது.